வணக்கம். வாலிப வயதினருக்கு, குழந்தைகளுக்கு திருஷ்டி சுத்தி போடுவது எப்படி? திருஷ்டி என்பது சமஸ்கிருத சொல். தமிழில் கண் திருஷ்டி கழித்தலை தமிழர்கள் கண்ணேறு கழித்தல் என்று கூறுவார்கள். திருஷ்டி கழித்தல் என்பது நம் முன்னோர்கள் காலம் தொட்டு செய்து வரும் விஷயமாகும். ஆனால் குழந்தைகளுக்கு எப்படி திருஷ்டி சுத்தி போடுவது, அதேபோல் வாலிப வயதுடையோருக்கு எப்படி திருஷ்டி சுத்தி போடுவது? வாலிப வயதினருக்கு ஒரு கைப்படி உப்பை எடுத்து கையை நன்றாக மூடிக்கொண்டு இளைஞனோ வாலிப பெண்ணோ கிழக்கு நோக்கி இருத்தி இடமிருந்து வலமாக 3 தடவையும் வலமிருந்து இடமாக 3 தடவையும் சுத்தி அப்படியே அந்த உப்பை தண்ணியில் போட்டுவிட வேண்டும். தண்ணியில் உப்பு கரைந்த மாதிரி திருஷ்டி எல்லாம் கரைந்து போய்விடும். இந்த திருஷ்டி பரிகாரங்கள் நம்முடைய முன்னோர்கள் தொன்று தொட்டு கடைபிடித்து வந்தவையாகும். குழந்தைகளுக்கு பிறந்த குழந்தையெல்லாம் அழகுதான். அழகோ அழகு என்று கொஞ்சப்படுகின்ற போது ஏற்படுகின்ற திருஷ்டிக்கு பரிகாரம்தான் கருப்பு திருஷ்டி பொட்டு. எளிமையான இது எல்லோராலும் செய்யக்கூடிய ஒன்று. நெற்றியிலும் கன்னத்திலும் இடப்படும் மைப்பொட்டு குழந்தையின் திருஷ்டியை போக்கும். கோயில்களில் தருகின்ற ஹோம ரட்சையை வைத்தால் இன்னும் கூடுதல் பலன் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.